வணக்கம் நண்பர்களே. நான் கடந்த வாரத்திலே முருகன் என்பவன் ஜனங்களின் கடவுள், குறிப்பாக தமிழ் ஜனங்களின் கடவுள் என்ற ஒரு கருத்து நிலையை சொல்லி சென்றேன். இன்றைக்கு அதனுடைய தொடர் நிகழ்ச்சியாக ஜனங்களின் கடவுளாக அவர் எவ்வாறு மாறுகிறார் என்பது தொடர்பாக நான் உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். அடிப்படையில் எங்களுடைய பண்பாட்டு படிமலர்ச்சியில் எங்களுக்கான பண்டைய தகவல்கள், நம்முடைய வழிபாட்டு முறைகள் எவ்வாறு இருந்தன என்று அறிவதற்கான சூழல். அப்போ அதற்கான சான்றுகளை நாங்கள் சொல்வது சாத்தியமானது. சான்றுகள் என்றால் ஒன்று தொல்பொருள் எல் சின்னங்கள், அவற்றின் ஊடாக நாங்கள் சான்றுகளை நிகழ்த்தலாம். அல்லது போனால் இலக்கிய வழி, கல்வெட்டுகளின் வழி நாங்கள் சில கருத்து நிலைகளை உறுதிப்படுத்தலாம். இப்போ அந்த வகையிலே தான் இந்த முருக வழிபாடு என்பது தமிழ் சூழலிலே மிகவும் பாரம்பரியமான ஒரு வழிபாடாக இருந்திருக்கிறது என்பதை நமக்கு அடிப்படையில் இலக்கியங்கள் தான் உணர்த்தி நிற்கின்றன. இலக்கியங்கள் என்றால் நமக்கு அறுபடை வீடுகள் பற்றிய திருமுருகாற்றுப்படை என்பதற்கு முன்னரே சங்க பாடல்கள் இந்த முருக வழிபாடு தொடர்பான பல தகவல்களை நமக்கு தருகின்றன. சங்க பாடல்களில் முருகு, முருகன் என்ற பெயர்கள் அடிக்கடி இடம்பெற்றிருக்கின்றன. அழகு, அழகு தெய்வம் என்கின்ற ஒரு கருத்து நிலை அது வந்திருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த முருகனை சேயோன் என்று சொல்லுகின்ற ஒரு கருத்து நிலை உண்டு. அது தொல்காப்பியர் கட்டமைக்கிறார். தொல்காப்பியர் தன்னுடைய நானிலம் பற்றிய வரையறையிலே, தொல்காப்பியத்திலே நானிலம் பற்றிய வரையறையிலே அவர் முதலாவது சொல்வது அதாவது சேயோன் என்று சொல்ல, மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் என்று சொல்லுகிறார். மாயோன் என்று சொல்லுபவனை காடு சார்ந்த தெய்வமாக, அதாவது முல்லை நில தெய்வமாகவும், சேயோனை மைவரை உலகு என்ற கருமை படர்ந்த மலைகளின் மலை குறிஞ்சி நிலத்தினுடைய கடவுள் என்றும், வேந்தன் என்று சொல்லப்படுபவனை மருத நிலத்தினுடைய கடவுளாகவும், வருணனை நெய்த நிலத்தினுடைய கடவுளாகவும் தொல்காப்பியர் தன்னுடைய பொருளாதாரத்திலே சொல்லுகிறார். நிலத்தெய்வம் சொல்லுவார். அப்போ நிலத்துக்குரிய தெய்வமாகவும் சேயோன் என்பவன் கட்டமைக்கப்பட்டிருக்கிறான். இந்த சேயோன் என்பவன் யார் என்ற ஒரு கருத்து நிலையில் பல வாத பிரதிவாதங்கள் நம்முடைய உண்டு. இருந்தாலும் கூட குறிஞ்சி நிலத்திலே சேயோன் என்று சொல்லப்படுகிற அந்த பண்பாட்டுக்குரிய கடவுளுக்குரிய தன்மைகள் எல்லாம் முருகு அல்லது முருகன் என்பவனுக்கே உரித்தானது என்பதை அந்த இலக்கியங்களின் ஊடாக நாங்கள் அறிய முடிகிறது. ஆகவே முருகு அல்லது முருகு அணங்கு என்று சொல்லப்படுகின்ற ஒரு வழி ஒரு ஒரு தெய்வம் ஒன்றை, அழகு தெய்வம் ஒன்றை சங்க காலத்து குறிப்பாக குறிஞ்சி நில மக்களிடையே அது நிலை பெற்று வந்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிய முடிகிறது. அதுபோலவே இன்னொரு விஷயம் நடைபெற்றிருக்கிறது. வேல் என்கின்ற ஒரு பாதுகாப்பு கருவி. வேல் என்பது அடிப்படையிலே பகைவரிடமிருந்தும் மிருகங்களிடமிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ளுகின்ற ஒரு ஆயுதம், வேலாயுதம் என்று சொல்லும். அப்போ இந்த வேலாயுதம் என்பதும் இந்த காலகட்டங்களிலே மிக முக்கியத்துவம் பெற்றதாக இருந்திருக்கிறது. இந்த வேலை கையிலே உடையவன் வேலன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறான். இந்த வேலன் என்பவன் ரெண்டு தளங்களில் இயங்கி இருக்கிறான் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு தளம் அவன் பாதுகாப்பு கடவுளாக இருந்திருக்கிறான் என்பது ஒன்று. ரெண்டாவது, இந்த முருகன் பற்றியதான ஒரு சடங்கிலே, அது சடங்கின் பெயர் வெறியாட்டு என்று சொல்லுகிற அந்த சடங்கிலே அவனுக்கான முக்கியத்துவமான பாத்திரம் இருந்திருக்கிறது. ஆகவே வேலை கையிலே கொண்டவன் வேலன், வேலன் வெறியாட்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு சடங்கு நிலை நடைபெற்றிருக்கிறது. இந்த களவு முற்றி கற்பு என்ற நிகழ்ச்சிக்கு முன்னதாக நிகழ்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த வேலன் வெறியாட்டு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக சங்க பாடல்களின் வழி அறிய முடிகிறது. திணைப்புனம் காவலுக்கு சென்ற பெண்கள் அங்கே அணங்கினால் உணப்பட்டிருப்பார் என்கின்ற ஒரு கருத்து நிலையின் அடிப்படையிலே இந்த வேலன் வெறியாடு ஆட்டு என்பது நிலை பெற்றிருக்கிறது என்பதாவது ஒரு சடங்காக அது நடந்திருக்கு. ஆக அழகு தெய்வம் முருகவழி முருகன், பிறகு அந்த முருகனை முன்னிறுத்தி வழிபடுகிற ஒரு வெறியாட்டு, அந்த வெறியாட்டை நிகழ்த்தி வைக்கின்ற ஒரு வேலன், வேலை கையிலே கொண்ட வேலன் என்று சொல்லுகின்ற இந்த பண்பாட்டு அம்சங்கள் சங்க பாடல்களிலே காணப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, இந்த வேலன் என்பவன் சூர் என்று சொல்லப்படுகின்ற எதிரிகளை அழிக்கின்ற தெய்வமாகவும் அவன் கருதப்படுகிறான். சூர்மலி நாடு என்று சொல்லி சங்க பாடல்கள் சொல்லும். இந்த சூர் என்பது அதாவது தீயோரை அல்லது மிகவும் கொடுமையானவர்களை குறிக்கின்ற அல்ல அச்சத்தை தருபவர்களை குறிக்கின்ற ஒரு சொல்லாடலாக சங்க பாடல்களிலே வந்திருக்கிறது. ஆகவே வெறியாட்டு, சூர் மற்றும் வேலன் வெறியாட்டு, முருகு, சேயோன் என்ற கருத்து நிலைகள் யாவும் நம்முடைய சூழலிலே இயங்கி வந்திருக்கின்றன. ஆகவே நம்முடைய இன அடையாளமாக இனத்துக்களால் இருந்து உருவான ஒரு தெய்வ கற்பிதம்தான் இந்த முருகன் என்பவன். அவன் மனிதன் தான். அவன் மனிதரிலிருந்து மனிதரை பாதுகாக்கின்ற ஒரு கடவுளாக அவன் ஒரு மாற்றம் பெறுகிறான். அவன் அடையாளப்படுத்தப்படுகிறான். அவன் அவனுடைய அடையாளமாக வேலனை நாங்கள் கொள்ளுகிற மரபும் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த வழிபாட்டு மரபு தனித்துவமான வழிபாட்டு மரபாக நம்முடைய சூழலிலே இயங்கி வந்திருக்கிறது என்பதை சங்க பாடல்களின் ஊடாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் இந்த சங்க பாடல்களிலே பிற்காலத்தில் வந்து சேர்ந்ததில் எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிற திருமுருகாற்றுப்படை நமக்கு வித்தியாசமான ஒரு கடவுளை கற்பிதம் செய்கிறது. அதாவது வேலன் என்பவன் குன்றுக்குரிய கடவுள் என்பது மிக முக்கியமான விடயம், குஞ்சிற கடவுள் என்பது மிக முக்கியமான விடயம். ஆகவே குன்றுதோறு ஆடல் என்று சொல்லப்படுகிற அந்த பண்பாட்டின் அடிப்படையாக அறுபடை வீடுகள் முக்கியத்துவம் பெற்றதாக அதாவது இந்த திருமுருகாற்றுப்படையிலே பாடப்படுகிறது. அது மிக முக்கியமானது. ஆனால் அங்கே கற்பிதம் செய்யப்படுகின்ற முருகன் மாற்று வடிவம் கொண்ட முருகனாக வந்துவிடுகிறார். இது மிக முக்கியமான ஒரு புள்ளியாகும். முருகன் எவ்வாறு தந்தைக்கு உபதேசம் செய்தவராக மாறிவிடுகிறார், முருகன் எவ்வாறு தேவயானையை திருமணம் முடித்தவராக மாறிவிடுகிறார், முருகன் எவ்வாறு சூரபத்மனை சங்காரம் செய்தவனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு வினாக்களை எழுப்புவதற்கான ஒரு சூழல் இந்த திருமுருகாற்றுப்படையினூடாக கட்டமைக்கப்படுகிறது. ஆனால் திருமுருகாற்றுப்படை என்பது இந்த முருக வழிபாட்டை ஒரு ஒரு மிகவும் சிறந்த ஒரு வழிபாட்டாக கட்டமைப்பது கட்டமைக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது அடியாதாரமான ஒரு நிகழ்ச்சியாக தமிழகத்தை சார்ந்தே இருக்கிறது. ஆனால் இதற்குள் வந்த விளைவு என்ன? சாதாரணமாக வேலை கையிலே ஏந்திய வேலன் அல்லது முருகன் அல்லது சேயோன் என்று சொல்லப்படுகின்ற இந்த இனத்துவ அடையாளமுடைய தெய்வம் எவ்வாறு இந்த பழமரபு கதைகளில் கதைகளுக்குள் நுழைந்து விடுகிறார், எவ்வாறு இந்த தொன்ம கதைகளுக்குள் நுழைந்து விடுகிறார் என்ற ஒரு வினாவை எழுப்ப வேண்டிய சூழல் பண்பாட்டு மானிடவியலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பண்பாட்டு மானிடவியலாளர்கள் மிக முதன்மையானவராக தமிழகத்திலே கருதப்பட்டவர் வானமாமலை. வானமாமலை பேராசிரியர் வானமாமலை அவர்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இது ஒரு விதமான கூட்டு கலப்பின் வெளிப்பாடு. முருகன் என்கின்ற கடவுள், தமிழகத்து கடவுள், வடநாட்டில் இருந்து வந்த கார்த்திகேயன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடவுள் மரபுடன் இணைக்கப்பட்டு அந்த இணைப்பின் வெளிப்பாடாகத்தான் பின்னா பிற்காலத்திலே தமிழகத்திலே இந்த முருக வழிபாடு என்பது அறுபடை வீடுகளின் ஊடாக இந்த பல்வேறு தொன்ம கதைகளையும் பழமரபு கதைகளையும் தம்முள் இணைத்து கொண்டு வந்த ஒரு வழிபாட்டு மரபாக நிலை பெற்றது என்று அவர் சொல்லுகிறார். இரண்டு பண்பாடுகளின் இணைவாகத்தான் முருகன் தரு காட்சி தருகிறான் என்று அவர் சொல்லுகிறார். அதாவது நம்முடைய பண்பாட்டின் வேர்களின் வழிவந்த முருகன் ஒருவன். இந்த முருகனுக்கான பெண் தெய்வமும் தமிழ்ச்சூழலிலே கட்டமைக்கப்படுகிறது. அது வள்ளி. வள்ளி என்பது அடிப்படையிலே நிலம் சார்ந்த ஒரு பயிர், வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கொடி. அந்த வள்ளிக்கொடியிலே இருந்துதான் இந்த வள்ளி பிறந்தவள் என்கின்ற ஒரு கருத்து நிலை வருகிறது. அப்போ வள்ளி, வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கொடி, வள்ளிக்கொடியிலிருந்து பிறக்கிற வள்ளிக்கிழங்கு, இது உங்களுடைய பண்பாட்டு வேர்களின் அடிப்படையாக வருகின்ற ஒரு தொன்மம் அல்லது போனால் ஒரு பழம்பர கதை. இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டான். வள்ளிக்கிழங்கிலிருந்து பிறந்த, நிலத்திலிருந்து பிறந்தவள் வள்ளி. அந்த வள்ளியை திருமணம் முடித்து கொண்டவன் வேலன் அல்லது முருகன். ஆகவே தமிழகச் சூழலில் வள்ளிதான் முருகனுடைய மனைவியாக கட்டமைக்கப்பட்டதை பண்டைய பண்பாட்டுச் சூழலின் அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே வேலன், முருகன், சேயோன், வள்ளி இந்த தொன்மங்கள் இவைதான் நம்முடைய பண்பாட்டுச் சூழலிலே இருந்திருக்கின்றன. ஆனால் வட நாட்டிலிருந்து வருகிற ஒரு தெய்வ மரபு முறைமையிலே கார்த்திகேயன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தெய்வ வழிபாடு இருந்திருக்கிறது. அந்த தெய்வ வழிபாடு என்பது முருகனுக்குரிய குணாம்சங்களை கொண்ட ஒரு தெய்வ வழிபாடாக இருந்திருக்கிறது. அப்போ முருகனுக்குரிய தெய்வ வழிபாடு, முருகனுக்குரிய குணாம்சங்களை கொண்ட, கல்யாண குணங்களை கொண்ட அந்த கார்த்திகேயன் என்று சொல்லப்படுகிற அந்த கடவுள் வழிபாட்டு மரபும் நம்முடைய தமிழகத்திலே காலங்காலமாக பேணப்பட்டு வந்த முருகன் என்று சொல்லப்படுகிற வழிபாட்டு மரபும் பண்பாட்டு கலப்பு என்கின்ற அடிப்படை நூடாக ஒன்று கலக்கின்றன.
ஒன்று கலந்த சூழல் காரணமாகத்தான் அந்த பண்பாட்டு கலப்பு என்பது மிக முக்கியமானது. ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாட்டை அழிக்கும், ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாட்டுடன் சேர்ந்து சமரசம் செய்யும், ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாட்டுடன் சேர்ந்து தன்னை விட்டு கொடுக்கும். இந்த மூன்று கருத்து நிலைகளும் நம்முடைய பண்பாட்டில் நிகழ்ந்திருக்கின்றன. வடக்கில் இருந்து வந்த ஒரு வைதிக பண்பாட்டு மரபு இந்த மூன்று வேலைகளையும் செய்திருக்கின்றன. எங்களை ஆதிக்கம் செய்திருக்கிறது, சமரசம் செய்திருக்கிறது, தானே தன்னுடைய செயலை இழந்து போயிருக்கிறது. இந்த மூன்று தளத்திலேயும் இரண்டாவது தளமாக காணப்படுகிறது சமரசம் செய்கின்ற ஒரு தளம் இந்த முருக வழிபாட்டுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அந்த கார்த்திகேயன், கல்யாண குணங்கள் கொண்ட கார்த்திகேயன், தமிழ் சூழலிலே உருவாகி வளர்ந்து வந்த முருகன் என்கின்ற இந்த கடவுள், இரண்டு கடவுளுக்குமான குணாம்சங்களுடைய ஒற்றுமை நிலை. இந்த ஒற்றுமை நிலை இணைந்து போகிற ஒரு சூழலிலே தான் இந்த முருகன் சுப்பிரமணியன் ஆகிவிடுகிறான். இந்த முருகன் பல்வேறு தளங்களிலே பேசப்படுகிறான். வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய கடவுளாக உருமாற்றம் பெறுகிற ஒரு சூழல் வந்து சேர்ந்து விடுகிறது. அது இந்த அறுபடை வீடுகள் என்ற கருத்து நிலையில நாங்கள் அதனை பார்க்கிறோம். ஆகவே இப்பொழுது தந்தைக்கு உபதேசம் செய்த மலை, பழத்துக்காக கோவித்து கொண்டு சென்ற பழனிமலை, திருப்பரங்குன்றத்திலே தேவயானையை திருமணம் செய்து கொண்டது. பள்ளி தேவானை தேவயானை சமேதராக பழமுதிர் சோலையிலே நின்றது. அசுரனை அழித்தது, திரு திருச்செந்தூர் இலே அசுரனை அழித்தது என்ற இந்த கருத்து நிலைகள் எல்லாம் வந்து சேர்ந்து இணைந்து தமிழ் முருகனை, தமிழ் அடையாளமாக இருந்த முருகனை இப்பொழுது ஒரு வைதீக முருகனாக மாற்றமுறை செய்து அதை இன்னும் ஒரு தளத்திற்கு மாற்றிவிட்ட ஒரு பண்பாட்டை நாங்கள் பார்க்கிறோம். நன்றி நண்பர்களே. இதனுடைய தொடரை நான் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுடன் கலந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.